சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மின் இணைப்பு உள்ள வாடிக்கையாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஜாக்பாட் அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு சொல்லிட்டு போயிடுங்க. அப்போ தான் எத்தனை பேர் நியூவாக வரீங்க, எத்தனை பேர் ஆல்ரெடி இருக்கவங்களே பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரியும். அண்ட் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
லாஸ்ட் ஒரு சில மாதமாகவே பார்த்தீங்கன்னா மின் மீட்டரில் வந்து பழுது ஏற்பட்டு ரீடிங் எடுக்கும்போது தப்பான ரீடிங்லாம் வந்து ஒரு சில பேர் வந்து அமௌண்ட் நிறையவே கட்டுற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் ஆயிடுச்சு. இதனால் மின் மீட்டர்களில் வந்து மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு டிஜிட்டல் மீட்டர் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. இந்த டிஜிட்டல் மீட்டர் பார்த்திங்கன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ளே அனைவரோட வீட்லேயும் வந்துட்டு இது பொருத்தப்படும் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருந்தது. இந்த நிலையில் ஒரு முக்கிய அறிவிப்பும் வெளியாயிருக்கு. தடையில்லா மின்சாரத்தை வழங்கும் பொருட்டு tamilnadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் ஏகப்பட்ட நடவடிக்கையினை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் மின் மீட்டர் பொருத்தப்பட்டுள்ள வீட்டு உரிமையாளர்கள், வாடகைதாரர்கள் தங்களது மொபைல் எண்ணை கட்டாயமாக பதிவு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மொபைல் எண்ணை நுகர்வோர் பதிவு செய்து கொள்வதற்கு tamilnadu மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் கியூஆர் கோட் வசதியை அறிமுகம் செய்துள்ளது. அதனை ஸ்கேன் செய்து மின் மீட்டருடன் மொபைல் எண்ணை பதிவு செய்து கொள்ளலாம். இவ்வாறு நீங்கள் மொபைல் எண்ணை இணைத்தவுடன் மின் கட்டண விவரம், மின் பழுது, மின் துண்டிப்பு உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். அனைத்து மின்வாரிய மண்டல அலுவலகங்களிலும் இந்த கியூஆர் கோடுகள் ஒட்டப்பட்டிருக்கும். அதனை ஸ்கேன் செய்து வாடகை வீடுதாரரா அல்லது வீட்டு உரிமையாளரா என்பதை தேர்வு செய்து மின் இணைப்பு எண், மொபைல் எண் ஆகியவற்றை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வீட்டு ஓனராக இருந்தாலும் சரி, இல்லைனா வாடகை வீட்டில் இருக்கிறவராக இருந்தாலும் சரி, நீங்கள் மின்வாரிய மண்டல அலுவலகத்திற்கு போயிட்டு அங்கே கியூஆர் கோடு வந்து ஒட்டப்பட்டிருக்கும். அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னா அதில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து காமிக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி, அதாவது வீடு வந்து வாடகைக்கு இருக்கீங்களா இல்லை நீங்கள் ஓனரா, அதோட மின் இணைப்பு எண் என்ன, அதெல்லாம் வந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பருக்கே, ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு டைரெக்டாக கரண்ட் பில் எவ்வளோ வந்திருக்கு, எப்போ வந்து பவர் ஆஃப் பண்ண போகிறாங்க, ஏதாச்சும் மின் பழுது ஏற்பட்டிருக்கா அப்படின்ற மொத்த தகவலையும் வந்துட்டு அனுப்பிச்சி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகிருக்கு. ஸோ மக்களே, நீங்கள் டைரெக்டாக போயிட்டு மின்வாரிய அலுவலகத்தில் கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் உங்களோட மொபைல் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.